ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 5 துர்வாசரின் உயிர் காப்பாற்றப்பட்டது என்னும் தலைப்பில் பதம் 25. ஏவம் விதா அநேக குணச ராஜா பராத்மனே பிரம்மனே வாசுதேவே கிரியாகலாபை சமுவாக பக்திம் யயா விருஞ்சயான் நிரயாம்ச்சகார. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஏவம் இவ்வாறாக, விதா அநேக குண அநேக நற்குணங்களை கொண்ட, ச அவர், அம்பரீஷ மகாராஜா, ராஜா அரசர், பராத்மனே பரமாத்மாவிடம், பிரம்மனே பிரம்மத்திடம், வாசுதேவே பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் வாசுதேவரிடம், கிரியாகலாபை வழக்கமான செயல்களினால், சமுவாக நிறைவேற்றினார், பக்திம் பக்தி தொண்டை, யயா அத்தகைய செயல்களால், ஆவிருஞ்சயான் மிக உயர்ந்த கிரகம் முதல் கொண்டு, நிறையான் நரகலோகங்கள் வரை, சகார எல்லா இடங்களிலும் அபாயம் இருப்பதை அவர் உணர்ந்தார். டிரான்ஸ்லேஷன். இவ்விதமாக பக்தி தொண்டினால் அநேக உன்னத குணங்களை பெற்றிருந்த அம்பரீஷ மகாராஜா பிரம்மத்தையும் பரமாத்மாவையும் பரமபுருஷ பகவானையும் பூரணமாக அறிந்திருந்ததால் அவர் பக்தி தொண்டை சிறப்பாக நிறைவேற்றினார். அவருக்கிருந்த தூய பக்தியினால் இந்த ஜட உலகிலுள்ள மிக உயர்ந்த கிரகத்தை கூட அவர் நரகத்துக்கு ஒப்பாகவே கருதினார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். அம்பரீஷ மகாராஜாவை போன்ற மிகச்சிறந்த தூய பக்தர் ஒருவர் பிரம்மத்தையும் பரமாத்மாவையும் பகவானையும் பூரணமாக அறிந்திருக்கிறார். அதாவது வாசுதேவன் அல்லது கிருஷ்ணரின் பக்தர் ஒருவர் பரபிரம்மத்தின் மற்ற அம்சங்களையும் பூரணமாக அறிவார். பரபிரம்மம் மூன்று அம்சங்களில் உணரப்படுகிறார்: பிரம்மா, பரமாத்மா மற்றும் பகவான். பிரமேதி பரமாத்மேதி பகவான் இதி சப்யதே. வாசுதேவன் அல்லது கிருஷ்ணருள் பிரம்மம் மற்றும் பரமாத்மா ஆகிய இருவருமே அடங்கி இருப்பதால் கிருஷ்ண பக்தர் அனைத்தையும் அறிந்தவர் ஆகிறார். வாசுதேவக சர்வம் இதி என்று பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதையில் கூறுகிறார். வாசுதேவனை சதா நினைத்து கொண்டே இருக்கும் பக்தன் மிக உயர்ந்த யோகி. யோகினாம் அபி சர்வேஷாம் என்று பகவத்கீதையில் பகவான் கூறுகிறார். வாசுதேவரை சதா நினைத்து கொண்டே இருக்கும் பக்தன் மிக உயர்ந்த யோகி என்பதால் அவன் யோக முறையினால் பரமாத்மாவை அறிய வேண்டியதில்லை. மேலும் ஞானத்தை பொறுத்தவரையில் ஒருவர் வாசுதேவரின் தூய பக்தராக இருப்பாராயின் அவர் மிகச்சிறந்த மகாத்மா ஆவார். வாசுதேவ சர்வம் இதி சா மகாத்மா சூதுர்லபக என்று பகவத்கீதையில் பகவான் கூறுகிறார். பரபிரம்மத்தை பற்றிய பூரண அறிவை பெற்றவரே மகாத்மா எனப்படுகிறார். இவ்வாறாக அம்பரீஷ மகாராஜா பகவானின் ஒரு தூய பக்தர் என்பதால் அவர் பரமாத்மா, பிரம்மம், மாயை, ஜட உலகம், ஆன்மீக உலகம் ஆகியவற்றையும் அனைத்தும் எப்படி இயங்குகின்றன என்பதையும் பூரணமாக அறிந்திருந்தார். அனைத்துமே அவருக்கு தெரிந்திருந்தது. யஸ்மின் விஜ்ஞாதே சர்வம் ஏவம் விஜ்ஞாதம் பவதி. பக்தன் பகவானை அறிந்திருப்பதால் வாசுதேவரின் படைப்பிலுள்ள அனைத்தையும் கூட அவன் அறிந்தவனாகிறான். இத்தகைய பக்தர் ஒருவர் இந்த உலகில் காணப்படும் மிக உயர்ந்த மகிழ்ச்சிக்கு கூட அதிக முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. நாராயண பரா சர்வே நா குதశ్చன பிப்யதி ஸ்வர்க அபவர்க நரகேஷு அபி துல்யார்த்த தர்ஷின. பாகவதம் 6வது ஸ்கந்தம் 17ஆம் அத்தியாயம் 28வது ஸ்லோகம் இது. பக்தன் பக்தி தொண்டில் நிலை பெற்றிருப்பதால் அவன் பௌதீக அந்தஸ்துகளை முக்கியமாக கருதுவதில்லை. எனவேதான் ஸ்ரீல பிரபோதானந்த சரஸ்வதி பின்வருமாறு எழுதியுள்ளார். சைத்தன்ய சரிதாமிர்தம். கைவல்யம் நரகாயதே த்ரிதச பூர் ஆகாச புஷ்பாயதே துர்தாந்தேந்திரிய கால சர்ப்ப படலி பரோத்காத தம்ஷ்ட்ராயதே விஸ்வம் பூரண சுகாயதே விதி மகேந்திராச்ச கீடாயதே யத்காருண்ய கதாக்ஷ வைபவம் வதாம் தம் கௌரவம் ஏவஸ்தும. சைத்தன்ய மகாபிரபுவை போன்ற மகா புருஷர்களுக்கு செய்யும் பக்தி தொண்டின் மூலமாக தூய பக்தராகும் ஒருவருக்கு பிரம்மத்துடன் இரண்டர கலப்பது என்பது நரகத்திற்கு ஒப்பானதாக தோன்றுகிறது. ஸ்வர்கலோகங்கள் பக்தனுக்கு வெறும் மாயை தோற்றங்களாக தோன்றுகிறது. யோக சக்தியை பொறுத்தவரை அவை பக்தனால் தானாகவே அடையப்படுகின்றன என்பதால் அவைகளை பற்றி பக்தன் சிந்திப்பது கூட இல்லை. சைத்தன்ய மகாபிரபுவனுடைய உபதேசங்களின் வாயிலாக பக்தனாக மாறும் ஒருவனுக்கு இவை அனைத்தையும் அடைவது சாத்தியமாகிறது. இதுவே சைத்தன்ய சரிதாமிர்த ஸ்லோகத்தின் பொருளாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 5 துர்வாசரின் உயிர் காப்பாற்றப்பட்டது என்னும் தலைப்பில் பதம் 25 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை நிறைவடைந்தது.